Imagine a day in when the vision of Nilgiris is fully realized.
2050ல் விஷன் Nilgiri முழுமையாக நிறைவேறும் ஒரு நாளை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு உலகளாவிய தாக்கமும் வான ஒத்திகையும் நடந்திருக்கும்.
A global impact and celestial rehearsals have taken place.
ரமேஷ் கக்கனின் தொலைநோக்கு பார்வையான நீலகிரியை 2050ல் முழுவதுமாக நிறைவேற்றினால், Nilgiri மக்கள் தங்கள் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக விழுமியங்களில் வேரூன்றியிருக்கும் அதே வேளையில் உலகம் முழுவதும் பரவி உலகளாவிய சக்தியாக மாறுவார்கள்.
By 2050, realization Vision Nilgiris will have transformed into a global rooted cultural Their influence will be felt not just on Earth, but potentially across the stars, as they towards peace, harmony of the cosmos.
அவர்களின் செல்வாக்கு பூமியில் மட்டுமல்ல, நட்சத்திரங்கள் முழுவதும் உணரப்படும், ஏனெனில் அவை மனிதகுலத்தை அமைதி, முன்னேற்றம் மற்றும் பிரபஞ்சத்துடன் இணக்கமான எதிர்காலத்தை நோக்கி இட்டுச் செல்லும்.
Global presence and professional excellence.
1.
Nilgiris will have established a strong presence in global business with entrepreneurs and professionals from the region international.
உலகளாவிய இருப்பு மற்றும் தொழில்முறை சிறப்பு. உலகளாவிய வணிகத்தில் ஈடுபாடு. Nilgiri மக்கள் உலகளாவிய வணிகத்தில் வலுவான இருப்பை நிலைநிறுத்துவார்கள்.
Their businesses will be known for their ethical practices, innovative solutions, and their contributions to sustainable development.
இப்பகுதியைச் சேர்ந்த தொழில்முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்கள் சர்வதேச சந்தைகளில் செழித்து வருவார்கள். அவர்களின் வணிகங்கள் அவர்களின் நெறிமுறை நடைமுறைகள், புதுமையான தீர்வுகள் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பங்களிப்புகளுக்காக அறியப்படும்.
Occupying positions in global sectors worldwide, Nilgiris professionals will be recognized for their world-class standards.
அதிக ஊதியம் பெறும் அரசு மற்றும் தனியார் வேலைகள்.
Their education and leadership honed through Vision Nilgiris initiatives will make them highly sought after in various fields, from technology.
உலகளவில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் அதிக ஊதியம் பெறும் பதவிகளை ஆக்கிரமித்து, Nilgiri தொழில் வல்லுநர்கள் தங்கள் உலகத் தரத்திற்கு அங்கீகாரம் பெறுவார்கள்.
Nilgiris will produce professionals of the highest caliber, who are not only technically proficient but also possess a deep sense of responsibility toward humanity and the environment.
அவர்களின் கல்வி மற்றும் தலைமைத்துவ திறன்கள் விஷன் Nilgiri முயற்சிகள் மூலம் தொழில்நுட்பம் முதல் நிர்வாகம் வரை பல்வேறு துறைகளில் அவர்களை அதிகம் தேடும்.
They will set new benchmarks in their respective industries, leading global innovation.
உலகத் தரம் வாய்ந்த தொழில் வல்லுநர்கள் நீலகிரியில் தொழில்நுட்ப திறன் மட்டுமல்ல, மனித நேயம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கும் ஆழ்ந்த பொறுப்புணர்வும் உள்ள உயர் திறன் கொண்ட நிபுணர்களை உருவாக்குவார்கள்.
Spiritual practices across the globe. The practice of meditation, a core aspect will not be confined to
அவர்கள் அந்தந்த தொழில்களில் புதிய வரையறைகளை அமைப்பார்கள், உலகளாவிய கண்டுபிடிப்பு மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும்.
Nilgiris people will carry this spiritual practice wherever they go, establishing meditation centers in their homes across the globe.
2. உலகம் முழுவதும் உள்ள ஆன்மீக நடைமுறைகள்.
These practices will enhance spiritual energy in the world, creating a positive impact that resonates across stars, galaxies, and the vast expanse of space.
உலகளாவிய தியான பழக்கம். விஷன் நீலகிரியின் முக்கிய அம்சமான தியான பயிற்சி Nilgiri பகுதியில் மட்டும் இருக்காது.
Through their meditation practices and spiritual alignment, the Nilgiris people will foster cordial celestial Their deep connection to the cosmos will help establish peace and understanding across different realms of existence, contributing to universal harmony.
Nilgiri மக்கள் தாங்கள் எங்கு சென்றாலும் இந்த ஆன்மீக பயிற்சியை மேற்கொள்வார்கள். உலகம் முழுவதும் தங்கள் வீடுகளில் தியான மையங்களை நிறுவுவார்கள். இந்த நடைமுறைகள் பூமியில் ஆன்மீக ஆற்றலை மேம்படுத்தும். இது அனைத்து நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள் மற்றும் பரந்த விண்வெளியில் எதிரொலிக்கும் நேர்மறையான தாக்கத்தை உருவாக்கும். வான உடல்களுடன் நல்லுறவு.
Strengthen family bonds and spiritual counseling.
தங்கள் தியான பயிற்சிகள் மற்றும் ஆன்மீக சீரமைப்பு மூலம் Nilgiri மக்கள் வான மனிதர்களுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வார்கள்.
Utilizing Vision Nilgiris' Connect initiatives and spiritual counseling services, Nilgiris families will be stronger and more unified.
பிரபஞ்சத்துடனான அவர்களின் ஆழமான தொடர்பு இருத்தலின் வெவ்வேறு பகுதிகளில் அமைதியையும் புரிதலையும் ஏற்படுத்த உதவும், நல்லிணக்கம் நிலவும் பிரபஞ்சத்திற்கு பங்களிக்கும்.
Marriages will be based on deep spiritual values and a profound sense of gratitude, ensuring lasting and meaningful relationships. Families will be guided by spiritual principles, leading to a harmonious balance between personal growth and collective well-being.
3. பலப்படுத்தப்பட்ட குடும்ப பந்தங்கள் மற்றும் ஆன்மீக ஆலோசனை.
Gratitude will be a central theme in shaping family dynamics and fostering a sense of purpose and fulfillment.
சிறந்த குடும்ப இயக்கவியல். விஷன் நீலகிரியின் matrimony connect முயற்சி மற்றும் ஆன்மீக ஆலோசனை சேவைகளை பயன்படுத்தி நீலகிரி குடும்பங்கள் வலுவாகவும் ஒற்றுமையாகவும் இருக்கும்.
Groundbreaking Celebrating humanity's
திருமணங்கள் ஆழமான ஆன்மீக விழுமியங்கள் மற்றும் இயற்கைக்கு ஆழ்ந்த நன்றியுணர்வை அடிப்படையாகக் கொண்டவை, நீடித்த மற்றும் அர்த்தமுள்ள உறவுகளை உறுதி செய்யும்.
the Grand Galactic Meet will be celebrated on a grand scale, bringing together governments who embody gratitude.
குடும்ப வாழ்க்கையில் ஆன்மீக விழுமியங்கள்: குடும்பங்கள் ஆன்மீக கொள்கைகளால் வழிநடத்தப்படும், தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் கூட்டு நல்வாழ்வுக்கும் இடையே இணக்கமான சமநிலைக்கு வழிவகுக்கும்.
This celebration will be not just a local event, but a global gathering, inviting beings from all walks of life, possibly other celestial bodies, to honor Earth.
இயற்கைக்கு நன்றியுணர்வு ஒரு மையக் கருப்பொருளாக இருக்கும், குடும்ப இயக்கவியலை வடிவமைக்கிறது மற்றும் நோக்கம் மற்றும் நிறைவு உணர்வை வளர்க்கிறது.
Humanity will be eagerly preparing for Grand Galactic Universe.
4.
The celebration of gratitude and cosmic marking a milestone in human history and together in a grand celebration of life, nature, and the universe.
grand கேலக்டிக் சந்திப்புகள்: இயற்கையுடன் மனிதகுலத்தின் தொடர்பை கொண்டாடுதல். GCM 1 ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டம். grand galactic meet -1 GCM 1 ஒரு பெரிய அளவில் கொண்டாடப்பட்டிருக்கும். இது இயற்கைக்கு நன்றியை வெளிப்படுத்தும் அரசாங்கங்கள், சமூகங்கள் மற்றும் தனிநபர்களை ஒன்றிணைக்கும்.
Nilgiris as the energy hub of Earth and the universe. By 2050, Nilgiris will have become the energy hub of Earth and the universe through the development of meditation practices Nilgiris from wherever Nilgiris people live.
இந்த கொண்டாட்டம் ஒரு உள்ளூர் நிகழ்வாக மட்டும் இல்லாமல் ஒரு உலகளாவிய கூட்டமாக இருக்கும். இது பூமியையும் அதன் இயற்கை அழகையும் போற்றுவதற்காக அனைத்து தரப்பு மற்றும் பிற வான உடல்களிலிருந்தும் உயிரினங்களை அழைக்கிறது.
These centers, combined with the practice of create a positive energy field.
GCM 2க்கான தயாரிப்பு: பரந்த பிரபஞ்சத்தில் மற்றொரு நட்சத்திரத்தில் நடைபெறும் grand galactic meet 2 GCM 2 க்கு மனிதகுலம் ஆவலுடன் தயாராகிக் கொண்டிருக்கும்.
This profound energy will not only enhance their health and well-being, but also have a ripple effect, influencing all living creatures and contributing to the harmony.
இந்த நிகழ்வு இயற்கையின் மகத்துவத்தை அண்ட அளவில் கொண்டாடும்.
The region will stand as a beacon of hope and a model of what is possible when the community with a shared vision
இது மனித வரலாற்றில் ஒரு மைல்கல்லை குறிக்கும், அங்கு பூமிக்குரியவர்களும் வான மனிதர்களும் வாழ்க்கை, இயற்கை மற்றும் பிரபஞ்சத்தின் ஒரு பெரிய கொண்டாட்டத்தில் ஒன்றிணைகிறார்கள்.
for all forms. The Nilgiris will not only lead humanity, but also generate positive energy that resonates throughout, creating a where life thrives in balance and harmony realms of
5. பூமி மற்றும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மையமாக நீலகிரி. தியானத்தின் மூலம் ஆற்றல் மையமாக 2050 வாக்கில் நீலகிரியில் உள்ள ஹாட்டிகள் மற்றும் நீலகிரி மக்கள் உலகெங்கிலும் வாழும் இடங்களில் தியான பயிற்சி மையங்களை உருவாக்குவதன் மூலம் பூமி மற்றும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மையமாக நீலகிரி மாறும்.
Will stand as a beacon and a model of what is possible. Community comes together with unity and forms. The Nilgiris will not only lead humanity,
இந்த மையங்கள் ஒரே நேரத்தில் இயற்கை ரிதம் குணப்படுத்தும் இசையின் பயிற்சியுடன் இணைந்து மக்களைச் சுற்றியுள்ள நேர்மறையான ஆற்றல் புலத்தை உருவாக்கும்.
creating a future where life thrives in realms of existence.
இந்த ஆழமான ஆற்றல் அவர்களின் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சிற்றலை விளைவையும் ஏற்படுத்தும்.
Will stand as a model of what is possible when the community together with a shared vision, unity, respect for all forms.
இது பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் பாதிக்கிறது மற்றும் அண்டத்தின் இணக்கத்திற்கு பங்களிக்கிறது.
The Nilgiris will not only lead but also generate positive
ஒரு சமூகம் முன்னேற்றம், ஒற்றுமை மற்றும் அனைத்து வகையான வாழ்க்கை முறைகளுக்கும் மரியாதை என்ற பகிரப்பட்ட பார்வையுடன் ஒன்றிணைந்தால் என்ன சாத்தியம் என்பதற்கு இப்பகுதி நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும் முன்மாதிரியாகவும் நிற்கும்.
cosmic, creating where life thrives in balance and harmony. Will stand as a beacon of hope and a model of what is possible when the community
Nilgiri மனிதகுலத்தை வழிநடத்துவது மட்டுமல்லாமல் அகிலம் முழுவதிலும் எதிரொலிக்கும் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்துடன் செழித்து வளரும் எதிர்காலத்தை உருவாக்குகிறது.
progress. The Nilgiris will not only creating a future where life thrives in balance and harmony.
like செய்ய மறக்காதீர்கள்.